HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, லெவன்த் எக்கனாமிக்ஸில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படிங்கிற பாடத்துலேருந்து தான் நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது உழவர் கடன் அட்டை கிஷான் கிரெடிட் கார்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிஷான் கிரெடிட் கார்டு ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக வந்தது அப்படின்னா, விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம், சரிங்களா? இது எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. யாரெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா, மைய வங்கியும் விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கியும் கொண்டு வந்திருப்பாங்க. மைய வங்கினா நம்ம ஆர்பிஐ, விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கினா நபார்டு பேங்க் தான், சரிங்களா? National Bank for Agriculture and Rural Development. நபார்டோட abbreviation தான் National Bank for Agriculture and Rural Development, சரிங்களா? ஓகே, இந்த விவசாயிகளுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுக்காக கடன் கொடுக்கணும் அப்படின்னா, விவசாயிகள் வந்து நிறைய வந்து வட்டிக்கு பணம் வாங்குறது, மைக்ரோ ஃபினான்ஸில் போயிட்டு அதிக வட்டிக்கு பணம் வாங்குறது, இந்த மாதிரி வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுலேருந்து அவங்கள மீட்கிறதுக்காக தான் இந்த திட்டம் வந்திருக்கும். கவர்மெண்ட் வந்து இந்த கடன் அட்டையை வந்து ஸ்மார்ட் கார்டாக கொடுக்க சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. இது வந்து பிராந்திய வங்கிகள், கிராமப்புற வங்கி, கூட்டுறவு வங்கி, பொதுத்துறை வங்கிகள்லாம் இந்த கடன் அட்டையை வந்து வழங்குறாங்க, சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.